பெரியவங்கள மாதிரியே சின்ன குழந்தைங்களுக்கும் குடல் புழுக்கள் வரலாம். குடல் புழுக்கள் பெரும்பாலும் 2 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு தான் வரும். மோஷன் போகும்போது அதில் சில நேரங்களில் புழுக்களை பார்க்க முடியும். சில குழந்தைகள் தூங்கும்போது குறிப்பாக ஆசன வாயில கை வச்சு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க, இல்லை மோஷன் போகும்போது வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் இல்லை அரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்களையும் புழுக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோப் போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் வாயில் கை வச்சிருவாங்க, வெளியே போய் மண்ணில் விளையாடிட்டு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் சாப்பிட்றது. அதே மாதிரி வீட்டில் பாத்ரூமில் மோஷன் போகாமல் வெளியே வந்து ஓப்பன் ஸ்பேஸில் மோஷன் போயிட்டு அவங்க அப்படியே வந்து ஹேண்ட் வாஷ் கூட சரியாக பண்ணாமல் சாப்பிட்றது. இந்த மாதிரி சில விஷயங்கள்னாலாம் வரலாம். அதே மாதிரி பெரியவங்க கூட பல நேரங்களில் ஹேண்ட் வாஷ் சரியாக பண்ணாமல் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது பெரியவங்கள்ட்ட இருந்தும் இந்த மாதிரி புழுக்கள் குழந்தைங்களுக்கு பாஸ் ஆகலாம். ஸோ இதை எப்படி நம்ம இதுல இருந்து நீக்கிறது அப்படின்னா, குழந்தைகள் இல்லை குழந்தைகளுக்கான குடல் நல மருத்துவர்கிட்ட கூட்டு போனீங்கன்னா அவங்க டிவார்மிங் மெடிகேஷன்ஸ் கொடுப்பாங்க. 6 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மெடிசின்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா புழுக்கள் வராது. மூணாவது, இதை எப்படி நம்ம தடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இந்த ஓப்பன் டிஃபிகேஷனை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதாவது வெளியே மோஷன் போகாமல் வீட்டுக்குள்ள பாத்ரூம்ல மோஷன் போகிறதுக்கு அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க. ஹேண்ட் ஹைஜீன் எஸ்பெஷலி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு சாப்பிட சொல்லுங்க. அதே மாதிரி நீங்கள் ஊட்டுறதா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு எப்பவுமே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு ஊட்டுங்க.